கார்மேகம், கார்மேகம்,
டேய் துரைசிங்கம், இங்க பாரு, உங்க மாமா வந்திருக்காரு. என்ன மச்சான், என்ன விஷயம்?
கார்மேகம், என் மனைவி மீனாட்சி இப்போ ஆஸ்பத்திரியில் உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்கிறா. மக அபியை பார்த்து பேசினா எல்லாம் சரியாகும்னு டாக்டர் சொன்னார். நான் மாப்பிள்ளையை தேடி போனேன். மாப்பிள்ளை சொத்து பத்திரத்தை பூரா அவர்கிட்ட கொடுத்தாதான் பொண்ணை திருப்பி அனுப்புவேன், இல்லைன்னா வாழா வெட்டியாக தான் அனுப்புவேன்னு சொல்லிட்டாரு. கார்மேகம், என் பொண்டாட்டியோட உசுரும் என் பொண்ணோட வாழ்க்கையும் உன் கையில தான் அடங்கி இருக்குது கார்மேகம். நான் உனக்கு கொடுத்த சொத்து பத்திரத்தை எனக்கே திருப்பி கொடுத்துரு கார்மேகம்.
ஏன் மச்சான், அன்னைக்கு என்னமோ உன் பொண்டாட்டி இது உனக்கு பிச்சை போட்டதா நினைச்சுக்கிறேன்னு சொல்லிட்டு போன, இன்றைக்கு நீ என்னடான்னா உன் பொண்டாட்டி பிச்சை கே போட்டதை என்கிட்ட கேட்டு வந்திருக்கிற. டேய் துரைசிங்கம், உன் மாமன் புலம்புறாரு, இப்ப என்னடா பண்ணலாம்?
அப்பா, மாமாவை பார்த்தா பாவமாக இருக்குதுப்பா. அப்போ கொடுத்துடலாமா?
ஆ, நீ சொன்ன சரிதான், கொடுத்துடலாம் கொடுத்துடலாம். போயே அத அதை எடுத்துட்டு வா.
இங்கே பாரு மாமா, நீ கேட்ட மாதிரியே உன் சொத்தெல்லாம் உனக்கே கொடுத்துட்றோம். அதுக்கு முன்னாடி நீ ஒரு காரியம் பண்ணணும். அது என்னன்னா, இதை பார்த்தியா, இந்த பாட்டில் இருக்கிற விஷத்தை நீ குடிக்கணும்.
<laughs> சபாஸ் மகனே, சபாஸ். உங்ககிட்ட இருந்து இப்படி ஒரு வார்த்தையை நான் எதிர்பார்க்கவே இல்லை.
கார்மேகம், இந்த விஷத்தை நான் குடிக்கிறேன். என் பொண்டாட்டி உசுரை காப்பாத்துறதுக்காகவோ இல்லை என் என் தங்கச்சி புருஷ தங்கச்சி என் தங்கச்சியோட வாழ்க்கையை, என் மீனாட்சியோட என் அபியோட வாழ்க்கையை காப்பாத்துறதுக்காகவோ மட்டும் நான் குடிக்கல.
விஸ்வநாதா, விஸ்வநாதா, கபார்.
நான் செத்தா நிம்மதியாக இருப்பேன்னு சொன்னேன் பார்த்தியா, என் தங்கச்சி புருஷன் நீ, உன் ஆசைக்காகவும் சேர்த்து தான் நான் இந்த விஷத்தை இப்போ குடிக்கிறேன்.
ஏய் விஸ்வநாதா, உன் மேல இருக்கிற ஆத்திரம் எனக்கு அடங்கவே அடங்காது. என் பொண்டாட்டி ஞாபகம் வரும்போதெல்லாம் உன்னை கொல்லணுங்கிற எண்ணமும் எனக்கு அதிகமாகிட்டே இருக்கு. என்ன நடுத்தருவில் நிறுத்தின, என் பொண்டாட்டிய சாகடிச்ச, அதே மாதிரி உன்னைய காலை பிடிக்க வச்சு நடுத்தருவில் நிறுத்தின. அப்படி இருந்த என் ஆத்திர அடங்கல. ஓ உயிர் போனாதான் என் ஆத்திரம் அடங்கும்.
சரி மீனாட்சி, சரி கார்மேகம், உன் ஆசைக்காக இந்த விஷத்தை நான் இப்போவே குடிக்கிறேன்.
இந்த பாரு மாமா, என்னதான் இருந்தாலும் நீ எனக்கு தாய் மாமன். நீ அந்த விஷத்தை குடிக்காத மாமா.
ஏய் துரைசிங்கம், என்னடா கடைசி நேரத்துல புத்தி மாறுற?
அப்பா நீங்க சும்மா இருங்கப்பா. மாமா நீ குடிக்க வேண்டாம், என் கையாலேயே உனக்கு விஷத்தை ஊத்துனா தான் என் ஆத்திரம் அடங்கு மாமா.
சப்பாஸ் மகனே, சப்பாஸ்.
சத்தியத்தின் சோதனைக்கு எத்தனை பேர் போட்டி, தர்மம் என்னை வாட்டுதம்மா சொந்தங்களை காட்டி. அத்தனையும் தாங்கி விட்டேன் சக்தியினை கூட்டி, ஆண்டவனும் சேர்ந்து கொண்டான் சங்கடத்தில் மாட்டி. ஆண்டவனும் சேர்ந்து கொண்டான் சங்கடத்தில் மாட்டி.
டேய் தம்பி, எனக்கு ரொம்ப சந்தோஷம்டா. நம்ம எதிரி ஒளிஞ்சான்டா. என்னையோட என்னையோட நம்ம எதிரி ஒளிஞ்சான்.
பா, என்னாச்சுப்பா?
துரைசிங்கம், எனக்கு நெஞ்சு வலிக்குதுடா.
பா பா, என்னை விட்டு போயிடாதீப்பா.
நான் உன்னை விட்டு போக போறேன்டா. போ போ.
பா, உன்னை விட மாட்டேன், சாக விட மாட்டேன்ப்பா. உன்னை காப்பாத்தியே தீருவோம்பா. பா.
ஒத்தையடி பாதையில புருஷனம் தூங்கையில ஒத்தையா போகுதம்மா என்னோட உசுறு உசுறு, வெத்தல போல் பாடுதம்மா என்னோட மனசு. உச்சி மலை தோப்புக்குள்ள ஒரு பூ பூத்ததம்மா, குச்சு விட்டு சாமி நெஞ்சில் குடி போக பார்த்ததம்மா. உச்சி மலை தோப்புக்குள்ள ஒரு பூவு பூத்ததம்மா, குச்சு விட்டு சாமி நெஞ்சில் குடி போக பார்த்ததம்மா. பச்சை மண்ண போலதான் பால் மனசு தவிச்சதம்மா.